Ammu Abirami பெயரை வச்சு இப்போது ஒரு மிகப்பெரிய அளவில் காசு வந்து ஏமாற்றிருக்காங்க. இது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அம்மு அபிராமியே ஒரு பரபரப்பான வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. Ammu Abirami பற்றி சொல்லணும் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக குக்கு வித்து கோமாளியில் ஒரு போட்டியாளராக பங்கு பெற்றாங்க. இப்போ இவங்களோட பெயரை சொல்லி சில நபர்களை வந்து ஏமாற்றிருக்காங்க. இது சம்மந்தமான சில ஸ்க்ரீன்ஷாட்லாம் Ammu Abirami வந்து ஷேர் பண்ணிவிட்டு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் சில ஸ்க்ரீன்ஷாட்லாம் நான் போட்டிருப்பேன். என்னோட ஒரு ஃபாலோயர் வந்து பணத்தை அனுப்பி ஏமாந்துருக்காங்க. என்னோட யூடியூப் அக்கௌண்ட்டில் என்ன மாதிரியே மெசேஜ் பண்ணி பணம் கேட்டு ஏமாற்றிருக்காங்க. என்னோட சேனலில் நான் எந்த வித கிவ்அவேவும் பண்ணலை. அப்படி ஒரு ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நானே வீடியோவாக பேசி வெளியிட்டுருவேன். கமெண்டில் போயிட்டு நான் வந்து கிவ் அவே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்லாம் பண்ணவே மாட்டேன். அந்த ஏமாத்தினவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, என்னோட லோகோ போலவே கிரியேட் பண்ணி என்னோட பெயரில் ஒரு ஃபேக் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கான். நீங்கள் இதெல்லாம் வின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாங்கள் ஐஃபோன் அனுப்புகிறோம், நிறைய கிஃப்ட்லாம் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டெலிவரி சார்ஜாக ஆயிரத்தி ஐநூறு கொடுங்க, ஐயாயிரம் கொடுங்க, பத்தாயிரம் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்றிருக்காங்க. இந்த ஃபாலோயரும் நான் தான் இந்த மெசேஜ்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ ஏமாந்துட்டாங்க. என் பெயரை சொல்லி இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் பண்ணாதீங்க. இதை விட நான் எப்படி ஓப்பனாக சொல்கிறதுனே தெரியல. அடுத்தவங்க காசை வந்து இப்படிலாம் ஏமாற்றாதீங்க. இது ரொம்ப மோசமான ஒரு செயல். ஏமாந்தவருக்கு நான் என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் இப்போ அந்த அக்கௌண்ட்டை வந்து பிளாக் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஃபேக்கான மெசேஜ் வருது அப்படின்னா அதோட உண்மைத்தன்மை தெரியாமல் காசு அனுப்புறது, கூகுள் பே பண்ணுறது இதெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. என்ன ஏதுன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பணம் அனுப்புங்க. அவசரப்பட்டு காசு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம காசு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுல வந்து எந்த விதமான யூஸுமே கிடையாது. I am really sorry brother. இதுக்கப்புறமா என் பெயரை சொல்லி மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா எனக்கு வந்து பர்சனலாக அந்த மெசேஜை வந்து அனுப்பிச்சு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அது வரைக்கும் நீங்கள் வந்து காசு அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு வீடியோ வந்து அவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ இப்போது சமூக வலைதளங்களில் அதிக நபர்களால் ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டுருக்கு.